வருவாங்கல்லம்மா?
வருவாங்க.
ஆமாங்க ஐயா.
சரி, இந்த ஜாதகத்துல அவங்க பெண் ஒரு பொண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணி வைக்கும்போது சூரியன் ஒரு ஜாதகத்துல கெட்டு போயிருந்தா அப்பாவுடைய பவரை குறைச்சு போடுச்சுன்னா, இதே நீ பொண்ணு கட்டுற குடும்பத்துல சூரியன் அப்பா, திருமணத்துக்கு அப்புறம் மாமனார்.
வருவாங்க ஐயா.
இங்க சூரியன் இங்க கெட்டு போயிட்டாலே இவங்களுக்கு அப்பா மட்டும் கெடல, அங்க மாமனாரும் கெட்டு போயிட்டாரு. இங்க சந்திரன் மாமி, சந்திரனா அம்மா, அம்மாவோட பலகீனம் ஆயிருச்சுன்னா அங்க மாமியாரும் பலகீனம் ஆயிரும். இங்க செவ்வாய் சகோதரர் ஸ்தானம் கெட்டு போச்சுன்னா இங்க மச்சனும் கெட்டு போயிடுவாரு. இங்க சுக்கிரனா மனைவி, இந்த பக்கம் சுக்கிரனா அத்தை, இந்த பக்கம் சனினா சித்தப்பா, இங்க சனினா அவங்க மாப்பிள்ளையோட சித்தப்பா, இங்க ராகுன்னா அப்பாவை பெத்த பாட்டன், கேதுன்னா அப்பாவை பெத்த பாட்டி, இங்கேயும் கேதுன்னா அம்மாவை பெத்த ராகு கேது பாட்டி. இதுல எந்தெந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல கெட்டிருக்குதோ அந்த உறவு நீங்க கல்யாணம் பண்ற இடத்துலயும் அங்கதான் கெட்டிருக்கும். இதை செக் பண்ணுங்க, சரியா இருக்கும். எப்படி
அருமையா.
பாருங்க ஐயா.
சார்? இப்ப எனக்கு ஜாதகத்துல எனக்கு சூரியன் சூரியன் எனக்கு லக்கணத்துக்கு ஆறுல சூரியன் மறைஞ்சிட்டாரு, இருந்தாலும் உச்சமா இருக்காரு. அப்ப சூரியன் ஆறுல மறைஞ்சிட்டா நான் பொண்ணு கட்டின வீட்டுல எனக்கு மாமனார் கொஞ்ச நாள் இருந்துட்டு அவர் ஒரு உடல் நோய் வந்து இறந்துட்டார். அப்ப எனக்கு காலாகாலத்துக்கு மாமனார் சப்போர்ட்டே இல்லை. அதுக்கு என்னோட ஜாதகத்துல சூரியன் அப்பா இல்லாதனால எனக்கு வாழ்க்கை எங்க அமையுதுன்னா எனக்கு மாமனார் பலகீனமான வீட்டுல தான் அமையுதுங்கன்னு சொல்ல வரேன். இப்ப புரிஞ்சுதா?
புரியுது ஐயா.
அப்ப சந்திரன் எனக்கு நல்ல பலமா இருந்தா என்னுடைய தாய் இங்க நல்லா இருக்காங்கன்னா அங்க மாமியாவும் நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம். இதை வச்சுதான் ஒரு ஜாதகத்துல நான் கல்யாணம் பண்ற இடத்துல யாரெல்லாம் பலகீனமா இருப்பாங்க, யாரெல்லாம் எனக்கு உதவியா இருப்பாங்கிறதே உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் சம்பந்தி பொருத்தம் பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்குன்னு சொல்ல வரேன். இப்ப புரியுதா?
புரியுது ஐயா.
புரியுதுங்க ஐயா, புரியுதுங்க ஐயா. அருமைங்க ஐயா.
அப்பா கௌரவமா இருக்கிறாருன்னு வச்சுக்கங்க, அங்க மாமனாரும் கௌரவமா இருப்பாரு. இங்க அம்மா ஆதிக்கம் பண்ணுது, போட்டு எல்லாத்தையும் வறுத்தெடுக்குது, தாட் பூட்டுன்னு சண்டை கட்டுது, ரொம்ப விரட்டியா இருக்குது, போல்டா இருக்குது, எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்குதுன்னா உங்களுக்கு அங்க மாமியாவும் அங்க போட்டு எல்லாம் மிரட்டி மிரட்டி மிரட்டிட்டு இருக்கு. இங்க திருமணத்துக்கு முன் தாய் அம்மா, அங்க திருமணத்துக்கு பின் அங்க மாமியார் தான். ஏன் அப்படின்னா வாங்க மருமகனேன்னு தானே அந்த வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. அப்படின்னா என்ன, அந்த வீட்டுக்கு அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு மகன் மறுபடியும் அந்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டுக்கு போய் கால் எடுத்து வைக்கிறாரு. அதனால வாங்க மருமகனேன்னு கூப்பிடுறாரு. மறுபடியும் ஒரு மகன் என் வீட்டுக்கு எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்கிறத பேர் தான் மருமகன். அதனால அந்த வீட்டுக்கும் தாய் தந்தை ஆயிட்டாருங்கன்னு சொல்ல வரேன். எப்படி
சூப்பர்ங்க.
சூப்பருங்கய்யா.
உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுதுங்கய்யா. சூப்பருங்க.
இது வந்து இதுதான் உறவு முறைகள். அப்ப நீங்க உங்க ஜாதகத்தை வச்சு இதுலயே நீங்க அத்தை வந்து எனக்கு என் ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சியா இருக்குது. அப்போ சுக்கிரன் ஆட்சியா இருந்தா மனைவி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்ப என்னுடைய அத்தை வழியில என்னுடைய அம்மாவோட தம்பியோட சம்சாரம் வந்து அத்தை, இவங்க எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களோ அதே மாதிரிதான் அந்த அம்மாவும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவங்ககிட்ட எதிர்த்து பேச முடியாது, அப்ப இவங்ககிட்ட எதிர்த்து பேச முடியாது. இந்த ரெண்டு உறவும் கரெக்டா கனெக்ட் ஆகுது. எப்படி உறவு பிரிச்சிருப்புன்னு பாருங்க ஐயா, புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் நீங்க ஜோசியத்துல கொண்டுட்டு போய் ஆதி காலத்துல எப்படியெல்லாம் உறவு முறைகளோட ஒன்றி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதான். அதனாலதான் உங்களுடைய லக்கணத்தை எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் பார்க்குதோ அந்த உறவுகள் வந்து கடைசி வரைக்கும் நம்மளுக்கு பகச்சே இருந்தாலும் கடைசியில சேர்ந்துக்கும், அந்த உறவு முறைகள் இருக்கும். எந்த உறவு எந்த ரா நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கும் நம்மளோட ராசிக்கும் நம்ம பிறந்த லக்கணத்துக்கும் ஒரு கிரகம் பார்க்கலைன்னா அந்த உறவுக்காரர் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் நம்மளை பார்க்க மாட்டாங்க. எப்படி ஐயா புரியலையா?
புரியுது ஐயா, புரியுதுங்க ஐயா, அருமைங்க.
என் எந்த உறவு நம்மளுடைய பிறந்த நட்சத்திரங்கிறது நம்ம இந்த கருப்பு பையிலேருந்து வெளியில வரும்போது பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு கிரகங்கள் எந்த கிரகம் நம்மளை பார்க்குதோ அந்த கிரகம் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் உதவி செய்யும். எந்த கிரகம் நம்மளை பார்க்கலையோ அந்த கிரகத்தோட உதவி நம்மளுக்கு கிடைக்காதுன்னா அந்த உறவு நம்மளுக்கு கிடைக்காதுன்னு சொல்லுது. எப்படி? அப்
ஐயா, இது லக்னத்தை பார்க்கறதுக்கும் நட்சத்திரத்தை பார்க்கறதுக்கும் ரெண்டுக்கும் ஒரே பொதுவான ஒண்ணுதான் ஐயா.
ஆமா, லக்கணம்ங்கிறது என்னன்னா வயிற்றுக்குள்ள இருந்து ஒரு குழந்தை வெளியில வந்து ஒரு ராசி கட்டத்துல ரெண்டு மணி நேரம் லக்கணம் உட்கார்றதுனால இந்த லக்கணம் என்பது அந்த உயிர் ஜீவனை வந்து ஒரு கிரகம் பார்த்தால் அந்த லக்கணத்துக்கு அந்த பவர். அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு கிரகம் பார்த்தா அந்த நட்சத்திர ராசிக்கு பவர். அதனால ராசியவோ நட்சத்திரத்தவோ லக்கணத்தவோ ஒரு கிரகம் கடைசி காலத்து வரைக்கும் ஜென்ம பார்வை பார்க்கலைன்னா அந்த உறவு கூட வீட்டுல போய் நம்ம உறவாட முடியாது. அந்த வீட்டுடைய உறவு நம்மளுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காது. அந்த உறவை விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலான்னு அது சொல்லாம சொல்லுது. எப்படி
அருமை.
அந்த காலத்துல இப்படியெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. அன்னைக்கெல்லாம் வந்து எப்படி இந்த கனெக்டிவிட்டி கொண்டு வந்திருப்பாங்க, எவ்வளவு ஒரு அற்புதம், எவ்வளவு ஒரு விஷயங்களை இது எப்படியெல்லாம் அழகா கொண்டு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்களா?
அப்போ அந்த முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்துல ஒரு கல்யாணம் நடந்தா அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து ஒரு மணமேடையில ஒரு யாரோ பெத்த குழந்தை கொண்டு வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு மாப்பிள்ளைக்கு இவர் தான் நீங்க மாப்பிள்ளை, இவர் கூட தான் நீ வாழணும்னு சொல்லி அந்த பெரியவங்கெல்லாம் பார்த்து இந்த ஜாயின் பண்ணி சீர் சீமந்தம் எல்லாம் பண்ணி மணவரையில் உட்கார வச்சு அவங்க அந்த மங்களி தேங்காயை உடைச்சு எல்லாரும் போய் அந்த மங்களித்தை தொட்டு கும்பிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா?
ஐயா.
பார்த்து
மங்களித்தை தொட்டு கும்பிடுவாங்க.
பார்த்துருக்கோங்க ஐயா.
அந்த மங்களித்தை அந்த மங்களித்தை தொட்டு கும்பிட்டதுனால அந்த கையில் மஞ்சள் அரிசி கையில் கொடுத்து அந்த மங்களியம் ச மங்களித்தை எல்லாரும் போய் தொட்டு கும்பிடுவாங்க.
மகளிர் தொட்டு கும்பிடுவோம்.
ஒரு கடைசிக்கு ஒரு நூற்றி எட்டு பேராவது தொட்டு கும்பிடுவாங்க, நீ இந்த வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி. அப்போ இவங்க ஜாதகத்தில் பிரச்சனையும் பிரிவினையுமே இருந்தாலும் கூட அந்த பெரியவங்களெல்லாம் அந்த காலத்தில் நீதிமானா வாழ்ந்ததுனால அந்த மாங்கலியம் நினைச்சு அந்த கழுத்துல நின்று கணவனும் மனைவி சந்தோஷமா வாழணும்னு அவங்க ஒரு நிமிஷம் நினைச்சாங்க பார்த்தீங்களா? அந்த மனசுக்கு அந்த பவர் ஜாஸ்தியா இருக்கிறனால அந்த மங்கலியத்துக்கு உயிர் வந்துடும். ஜாதகத்துல எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் மனிதனோட சக்தியில ஆத்துமாத்துமான ஒரு புண்ணியமானவங்க அதுல பத்து பேராவது அதை தொட்டு வணங்கியிருப்பாங்க. அதை எடுத்துட்டு போய் அந்த மாப்பிள்ளை வந்து பொண்ணோட கழுத்துல கட்டி இவங்க கையில மஞ்சள் அரிசி கையில எடுத்து இந்த இடத்துல மட்டும் ஒரு ஜீவகாந்தம்னு ஒன்று இருக்குது. இந்த ஜீவகாந்தத்துக்குள்ள அந்த மஞ்சள் அரிசியை நாம்பி இந்த மனசு நெஞ்சில இருந்து அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்னு இங்கிருந்து அவங்க வாழ்த்துனாங்கன்னு அந்த அரிசி போட்டு குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொன்னீங்க இல்லையா? குருவை யாருமே பார்த்ததில்லை. மணமேடையில வந்து பொண்ணு மாப்பிள்ளை உட்கார்ந்துருக்கும் போது இளம் பிஞ்சுகள் ரெண்டு பேரும் வந்து வாழ்றதுக்கு இப்பத்தான் முதல் படி எடுத்து வைக்கிறதுக்காக மணவரையில் உட்கார்ந்துருக்கும் போது எதுக்காக இருக்கிறவங்க அத்தனை பேர்த்து கையிலையும் குரு பகவானுடைய நிறம் மஞ்சள், அந்த சந்திரனை வந்து மஞ்சள், சந்திரன் என்பது அரிசி, அதைய வந்து மஞ்சள் என்பது குரு, அந்த குருவும் சந்திரனும் சேர்ந்து அதை அரிசியை கலக்கி நம்ம தான் வந்து குருவா இருந்து அந்த இளம் பிஞ்சுகளுடைய வாழ்க்கைக்கு குருவோட தீட்சைய இங்கிருந்து நீங்க இந்த அரிசி எடுத்து அவங்க மேல வீசிட்டு இந்த கை ரெண்டு நீங்க ஜீவகாந்தத்தை நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் போது நீங்க தான் குரு போய் அந்த பொண்ணு மாப்பிளை பார்க்கறதுனால அவங்களுக்கு கோடி நன்மை என்று பொருள். எப்படி ஒண்ணு சத்தமே காணுமே.
சிறப்பு
ஐயா சூப்பர் ஐயா, சூப்பர்.
ஐயா, ஏதோ ஒரு ஃபேன் சவுண்ட் மாதிரி இருக்கு. சவுண்ட் சைடுல கேட்டுட்டே இருக்கு ஐயா.
அப்போ ஒரு அதனாலதான் அந்த காலத்துல மணவரையெல்லாம் போட்டு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளையை எதுக்கு உட்கார வச்சு அந்த மஞ்சள் அரிசி கையில் எடுத்து இந்த ஜீவகாந்தத்திலிருந்து ஒரு சக்தி அவங்க நல்லா இருக்கணும்னு நாங்கள் போகும்போது இந்த குருவோட சக்தி அவங்களுக்கு போய் வாழ்த்துக்கள் போய் விழுகும்போது கோடிக்கணக்கான ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் போய் அந்த நிறைஞ்ச மாங்கல்யத்திலையும் அவங்க ரெண்டு பேர்த்துடைய ஆத்மாவிலையும் போய் அந்த முழு பவர் அங்கே கிடைக்கிறதுனால தான் அந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கை ஆயிரம் காலத்து பயிர் என்று சொன்னாங்க. ஒரே ஒரு விதை தான் அது ஆயிரம் காலத்துக்கு ஆயிரம் காலத்துக்கு அது இருக்குங்களா. இவர் பெத்ததுக்கு அப்புறம் அவர் பிறந்து அவர் வளர்ந்து அவர் இன்னும் நாளை பெத்து அவர் ஆயிரத்தை பெத்து ரெண்டாயிரத்தை பெத்து ஐயாயிரத்தை பெத்து இப்படியே வந்து ஆயிரம் காலத்து பயிரா ஒரு ஒரே ஒரு உயிர் வந்து அத்தனை உயிரை உருவாக்கிருமா. அதுக்கு பேர் தான் ஆயிரம் காலத்து பயிர் எப்படி இருந்ததோ அது மாதிரி ஆயிரம் காலத்து உயிர் இருந்ததுன்னு அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க. பயிர் பிளஸ் உயிர் எப்படி மறைச்சு மறைச்சு வச்சிருக்காங்க முன்னோர்கள், கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
ஆயிரம் காலத்து பயிருன்னாங்க. அந்த பயிர் ஆயிரம் பயிர் வளர்ந்த மாதிரி ஆயிரம் உயிர் வளரட்டுங்கிறக்காக உயிர் பிளஸ் பயிர் அதை சொல்லாம சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணி எடுத்து அந்த ரகசியம் நம்மளுக்கு கிடைக்குது. எப்படி?
சிறப்பு ஐயா, சூப்பர்.
ஆஹ் அப்போ அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் வாழை மரம் எதுக்காக கட்டுனாங்க? வாழை மரம் எதுக்கு கட்டினாங்கன்னு சொல்லுங்க.
வாழையடியா வாழையா வாழலான்ட்டு.
ஆஹா, வாழையடி வாழ்றதுக்கு இல்லைங்க. வாழை மரம் ஒண்ணு மட்டும்தான் வெட்ட வெட்ட தழைஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்க வாழை மரம் உயிரோடு இருக்குது இல்லைங்க, போய் வெட்டிட்டு வந்துருங்க. அடுத்த நாள் காலையில பாருங்க, குருத்து மேல வரும்னு பாத்துருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா, ஆமா.
ஆஹ் அப்ப குருத்து வந்துகிட்டே இருந்தா மறுபடியும் அறுத்தீங்கன்னா மறுபடியும் குருத்து வரும். வெட்ட வெட்ட தலையும். மற்ற மரங்கள் எல்லாம் அதோட சக்தி இழந்து வேறு பட்டு போயிடும். வாழை மரம் ஒண்ணு மட்டும் நீங்க எங்க வெட்டுனீங்கனாலும் வெட்ட வெட்ட தலையும். அதனாலதான் வாழை மரத்தை நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் கட்டாயி போனாலும் கூட கணவன் மனைவி மறுபடியும் சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக வெட்ட வெட்ட தலையிறந்த வாழை மரத்தை கொண்டு போய் அந்த காலத்துல முன்னாடி நிறுத்தி வாழை வந்து ஒரு பெண் சாட்சியா செஞ்சிருக்காங்க கல்யாணம். எப்படி சார்? அதுக்கு பேரே வாழ வாழவை. நீங்க ஒரு பொண்ணை வாழ வைங்கிறீங்க, நீங்க மண்ணுல வாழ வைங்கன்னு சொல்லுது. அப்ப வாழவை பொண்ணை வாழவை வருதுங்களா வார்த்தை? ஒரு வாழைக்கண்ணை வந்து வாழ வையுங்குது, மண்ணுல போய் வாழ வையுங்குது, பொண்ணை வாழ வையுங்குது. அப்ப ரெண்டும் பொண்ணு தானே. அதனாலதான் அந்த காலத்துல முன்னோர்கள் வந்து வாழை ஒரு பெண்ணா பாவித்து வாழை மரம் ஈனாத வாழைக்கு ஒரு மாங்கல்யம் சூட்டி அதை வெட்டி ஆத்துல கொண்டு போய் மங்கையோட தோசை கங்கையிலேருந்து கொண்டு போய் விட்டுட்டு அப்புறம் போய் ஒரு மறு திருமணம் மாதிரி அந்த லைஃப் பண்ணாங்க. இது வந்து முன்னோர்கள் அந்த காலத்துல வாழ வை, பொண்ணை வாழ வை, பொண்ணு மண்ணு, இதுக்குத்தான் இந்த உலகத்துல சண்டை. அதனால மண்ணு பொண்ணு வாழ வையுங்கிறது இதுதான். இந்த ரகசியத்தை தான் ஆதி காலத்துல முன்னோர்கள் இதை உருவாக்கியிருக்காங்க. எப்படி இது எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க பாருங்களேன். இதெல்லாம் கேட்காத க கேட்காத வார்த்தைகள் தானே.
ஆமாங்க.
கண்டிப்பா கேட்காத வார்த்தை. ஆமாங்க ஐயா.
என்னங்க ஐயா?
கேட்காத வார்த்தை தான் ஐயா.
ஆமா, உங்களுக்கு அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் இப்படித்தான் வாழ் அம்மியில அம்மியில கொண்டு போய் அம்மியில கொண்டு போய் அம்மி அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து குலமகள் கொண்டு வரும் வீட்டுக்குள்ள மெட்டி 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 ஒளிதான் சொல்லி அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து மெட்டி ஒளி மெட்டி போட்டாங்க. அந்த அம்மி மிதிக்கிறதுங்கிறது என்னன்னு சொல்லுங்க. அம்மி ஏன் மிதிச்சாங்கன்னு சொல்லுங்க. அம்மி மிதிச்சு தானே மெட்டி போட்டாங்க. இதுதான், இது எனக்கு இந்த இந்த பொண்ணுக்கு தான் நான் மெட்டி போடுறேன்னு போட்டாங்கல்ல,
ஆமாங்க ஐயா.
அது எதுக்காக போட்டாங்க?
அம்மி அம்மி மறிச்சு அருந்ததி பார்க்க சொல்லுவாங்க ஐயா.
அதான் அம்மி மிதிக்கிறது எதுக்கு
தெரியலையா?
தெரியலங்க ஐயா.
சொன்னவங்களுக்கு நூறு ரூபா பரிசு.
ஐயா, அம்மி எந்த இடத்துலயும் நகராம அங்கேயே வச்சிருப்பாங்க ஐயா.
அது ஓகே.
அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த பொண்ணு அந்த கணவனோட நகராம இருக்கிறதுக்காக அம்மி அம்மியை மிதிக்கிறதுக்கு மிதிக்க வைக்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் டெப்தா உள்ள போய் பாருங்களேன். சரி, நானே சொல்லவா?
ஐயா, அம்மிங்கிறது தாயார். ஆமாங்க ஐயா.
அம்மி மிதிச்சு அம்மி மிதிச்சு மெட்டி போட்டு என் மனைவி என்பது ஏத்துக்கிட்டு அவங்க சந்தோஷமா வாழ்றதுக்கு அம்மி மிதிச்சு மெட்டி போட்டாங்க.
ஆஃப்டர் மேரேஜ் ஐயா.
மெட்டி போட்ட உடனே அந்த கணவருக்கு வந்து இவங்க மனைவி ஆயிட்டாங்க. அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து பண்ணுனாங்கன்னு சொன்னாங்க. அம்மி மேல கொண்டு போய் காலை வச்சதுக்கு என்ன காரணம் சொல்லவா?
சொல்லுங்க ஐயா.
நீங்களே சொல்லிடுங்க ஐயா.
ஆ, ஏன்னு கேட்டா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆதி காலத்துல ரகசியமா வச்சுக்கிறதெல்லாம் உங்களுக்கு சொன்னா தானே தெரியும். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க, அம்மி மேல கொண்டு போய் காலை வச்சு மெட்டி அந்த பொண்ணு போட்டாச்சுன்னா அந்த பொண்ணு நித்திய சுமங்கலி ஆயிருச்சு என்று பொருள். நித்திய சுமங்கலி, என்னைக்கு சுமங்கலி ஆயிட்டாங்கிறதுக்காக தினமும் சுமங்கலியா இருக்கறனால நித்திய சுமங்கலி என்று பொருள். மெட்டி காலை பார்த்தோன்னே இந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லைங்கிறத எதை பார்த்து கண்டுபிடிப்பீங்க? ஒரு பொண்ணுக்கு வந்து மெட்டி பார்த்து கண்டுபிடிப்பீங்க.
வெட்டியை பார்த்துதாங்க ஐயா.
அப்ப மெட்டி போடலன்னா இந்த பொண்ணு கல்யாணம் ஆகல, மெட்டி போட்டிருந்தா அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்றீங்க. அப்போ இந்த மெட்டி வந்து காலில் போட்டிருந்தா அந்த பொண்ணு நித்திய சுமங்கலி என்று பொருள். இந்த நித்திய சுமங்கலி வந்து சந்தோஷமா வாழ்றதுக்காக அம்மிக்கல் மேல கொண்டு போய் காலை வச்சு இந்த மெட்டி போட்டதுக்கு காரணம் என்னன்னா, அம்மிக்கல் வந்து ஆயிலி நட்சத்திரம். ஆயிலி நட்சத்திரம் வந்து ஆதிகேசவன். இரண்டு பாம்புகளும் பின்னி பிணைஞ்சு சந்தோஷமா வாழ்ந்ததுனால அம்மிக்கல் மேல வச்சு மெட்டி போட்டா ஆணும் பெண்ணும் பின்னி பிணைஞ்சு சந்தோஷமா வாழ்ந்து வம்ச விருத்தி ஆகிறதுக்காக அந்த இடத்துல ஆயிலியம் குரு வந்து உச்சமா இருக்கிறதுனால குழந்தை பெத்துக்கிறதுக்கு அப்படி பின்னி பிணைஞ்சாதான் தாம்பத்தியத்துல சிறப்படைஞ்சு ஒரு குழந்தை பிறக்குங்கிறதுக்காக அந்த காலத்திலேயே அம்மி சாட்சியா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. எப்படி
சூப்பருங்க ஐயா. இவ்வளவு நாள் எங்களுக்கு தெரியலைங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
எப்படி இருக்குதுங்க வார்த்தை அந்த காலத்துல முன்னோர்கள் சொன்னது.
அருமையா இருக்குங்க. ஒவ்வொன்றும் முத்தா இருக்குங்க ஐயா.
ஆ இந்த மாதிரி ஆதிகால பரிகாரத்தை இந்த குழுவில் கே சேர்ந்திருக்கிறவங்களுக்கு தான் இந்த ரகசியம் கிடைக்குது.
ஐயா சூப்பருங்க.
இன்னைக்கு இருக்கிற காலத்துல ஆடியோ கேட்கறதுக்கு கூட இன்னும் கொஞ்ச நாள்ல டைம் கிடைக்காது. ஆனா நீங்கெல்லாம் இதை ஆத்துமாத்துமா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருந்து இவ்வளவு தூரம் நீங்க இதை கேட்கறதுல இப்படி ரகசியங்கள் எல்லாம் கிடைக்குதுங்கும் போது அப்போ அம்மிக்கல்லும் குளவியும் ரெண்டும் சேர்ந்து ஒரு பெண் என்பவள் மாசாணியம்மன் கோவில்ல எப்படி மாசாணியத்தா மலாக்கா படுத்திருக்குதோ அதே போலதான் அம்மி என்பது ஒரு பெண்ணு கீழே அது படுத்திருக்கணுங்கிறதுக்காகத்தான் அம்மிக்கல்லு கீழே படுக்க வச்சிருக்காங்க. ஒரு பெண் படுத்திருக்குது. குளவி என்பது தான் இந்த ஆண் ஜீவனா இருக்குது. அது மட்டும்தான் இந்த உடம்ப உலாவி வர்றதுனால குளவிய ஆணாவும் அம்மிக்கல்ல பெண்ணாகவும் வச்சிருக்கிறதுனால தான் அம்மிக்கல்லு சாட்சியா தாலி கட்டி வாழ்க்கை சுகமா நடத்தியிருக்காங்க. எப்படி
சூப்பர் சூப்பருங்க ஐயா. அருமைங்க ஐயா.
இதெல்லாம் ஆதி காலத்துல இந்த அம்மிக்கல் மேல போய் உட்காராதீங்க, மாலை நேரத்துல அம்மிக்கல் உட்காராத, ஆட்டுக்கல்ல போய் உட்காராத, ஆட்டாங்கல்ல உட்காராத, இப்படி எல்லாம் ஏன் சொன்னாங்க அப்படின்னா இதுதான் ரகசியம். அப்போ அந்த ஜாதகத்துல ஆயிலி நட்சத்திரம் அம்மிக்கல்லா இருக்கிறதுனால யார் வீட்லயெல்லாம் கணவன் மனைவி உறவு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறவங்க அம்மிக்கல்லுல வச்சு செலவாட்டுறது, மிளகாட்டுறது, வெள்ளைப்பூண்டு நசுக்கிறது, இது எல்லாமே நீங்கள் அம்மிக்கல்ல அந்த உலாவி வந்து அரைச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த வீட்டில் ஆணும் பெண்ணும் சேருவாங்கங்கிறதுக்காகத்தான் அந்த அம்மிக்கல்லை வீட்டுக்குள்ள வாசல்ல போட்டு அதை வந்து ஆதி காலத்தில் இயக்குனாங்க. இப்போ தெரிஞ்சிருச்சுங்களா?
தெரிஞ்சிருச்சுங்க ஐயா. அருமைங்க ஐயா.
ம் ஒரு ஒரு கல்லுலையும்
இப்பெல்லாம் நாங்க அதை அம்மியா யூஸ் பண்றதே இல்லையா, மிக்ஸி தான் யூஸ் பண்றதுனால தெரியாம போச்சு.
நீங்க மிக்ஸ்,
இனிமேல அதை யூஸ் பண்ணணுங்க ஐயா.
ஆமா, யாருக்கெல்லாம் வந்து மனநிறைவு கொடுக்கணும் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறாங்களோ அந்த காலத்தில் அம்மிக்கல் ஆட்டுக்கல்ல ஆட்டுனாங்க. அதனால் அது எல்லாமே சிவன் வடிவத்தில் தான் ஆட்டாங்கல் இருந்தது. அது ஆண் பெண் சேருது. அம்மிக்கல் தான் ஆயிலி நட்சத்திரமாக இருந்தது. அதனால் வந்து ஆண் பெண் சேருது. இது எல்லாமே அந்த காலத்தில் உரலு உலக்கையும் அந்த காலத்தில் முன்னோர்கள் இடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த உரலு உலக்கையும் ஆண் பெண் சேருது. இதெல்லாம் குத்தி அரிசி அரிசியாக்கி அதை வடித்து சோறாக்கி சாப்பிட்டு சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. இது எல்லாமே ஆணும் பெண்ணும் சேரக்கூடிய பொருள்கள் தானே. இது சாங்கியத்துக்காக நம்ம வீட்டில் இதெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கணுங்கன்னு சொல்ல வரேன். எப்படி?
ஆமாங்க ஐயா, கண்டிப்பாங்க ஐயா.
ம் என்ன நவீனங்கள் வந்தாலும் இப்போத்தான் ஆட்டுக்கல் பெரிய ஆட்டுக்கல் இல்லாமல் சின்னதாகவே இருக்குது. அதை ஒன்று வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சு அதுக்கு டெய்லி நீங்கள் வந்து ஒரு பொட்டு சந்தனம் வச்சு சாயம் போட்டாலும் சரி, ஒரு அம்மிக்கல்லை வீட்டில் போட்டு அதுக்கு ஏதாவது ஒரு வெள்ளைப்பூண்டு நசுக்கினீங்கனாலும் சரி, ஒரு குழவிக்கல் கொண்டு வந்து இதெல்லாம் வச்சுருந்தாலும், ஒரு உரல் உலக்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுருந்தாலும், இப்படி எல்லாம் சின்னதாக ஏதாவது ஒன்று வீட்டில் இயக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வீட்டில் தாம்பத்திய உறவு நடக்கும். ஆண் பெண் பிரிவினை ஆக மாட்டாங்க. குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் மகிழ்ச்சி பிறக்கும். ஆதிகால வாழ்க்கையை நினச்சி பார்த்து வாழ்வாங்க. முன்னோர்கள் எல்லாம் அதில் குடியிருந்து அதில் தான் வாழ்ந்தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு இது கிடைக்கும்.
ரெண்டுமே வச்சிருக்கேன் ஐயா நானு. அதுலதான் யூஸ் பண்ணுவேன்.
ஆ ஆ
அம்மியில தான் தனம் இருக்கும்.
ஐயா ஒரு ஒரு வீட்டு
சொல்லுங்க.
தனித்தனியா வச்சிருப்பாங்க. அவங்க எப்பவுமே சண்டை போட்டே தான் இருப்பாங்க. கவனிச்சு பார்த்தா தெரியும்.
என்னங்கம்மா?
அம்மியும் அதோட குழவியும் தனித்தனியா வச்சிருக்க வீட்டுல அவங்க எப்பவுமே சண்டையிட்டு தான் இருப்பாங்க ஐயா.
ஆமாம், நான் என்ன நானே ஆயிலி நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம் வீடியோ மட்டும் வள்ளுவர் வாக்கு யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அந்த ஒரே வீடியோவை.
அது கவனிச்சு.
அதில் தலையெழுத்தவே சொல்லியிருப்பேன் ஆயிலி நட்சத்திரம் பற்றி. அதில் என்றைக்குமே அம்மிக்கல் மேலே கொண்டு போய் குழவி வச்சிங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருப்பாங்க. அம்மிக்கல்லிருந்து குழவி பிரித்து தனியாக வச்சுட்டு என்னைக்காவது ஒரு சமயத்துக்கு அதை கொண்டு வந்து கழுவி சேர்த்துனீங்கன்னா அந்த குடும்பத்தில் ஏதோ மனக்கருத்து வேறுபாடில் உடம்பு சேராது. அதனால் எப்பவுமே ஆட்டாங்கல்லில் அந்த குழவி இருக்கணும், அம்மிக்கல்லுலேயும் அந்த குழவி இருக்கணும், உரல் இருந்தால் உலக்கை இருக்கணும். இதெல்லாம் ஜாயிண்டாக இருந்தால் தான் அந்த குடும்பத்தில் ஜாயிண்டாக இருப்பாங்க. எப்படி?
ஆமாங்க ஐயா.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து வேற மாதிரி ஆகி போச்சுங்க காலம். அதனால இப்போ என்ன ஆகி போச்சுன்னா நவீனங்கள் வளர வளர முன்னோர்கள் வாழ்ந்த பொருள்கள் எதுவுமே இல்லை. இப்போ வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா பூராமே T V, fridge, machine, washing machine எல்லாமே இயந்திரங்களாக போயிடுச்சுங்க. பழைய காலத்து பொருள்களே இல்லையே, ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லைங்களா? ஆதிகால வாழ்க்கை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டு வருது. அதனாலதான் நீங்கள் என்ன பண்றீங்கன்னா இனிமேல் நவதானியம் வந்து இப்போ வந்த தானியத்தை விட்டுட்டு ராகி, கம்பு, சோளம், கேழ்வரகு, சாமை அப்படிங்கிற சிறுதானியங்களை ஒரு ஒம்பது கலசம் வாங்கி மண்பானையில் ஒன்பதையும் போட்டு உங்கள் வீட்டில் அந்த செல்ஃபு மேலே அடுக்கி வச்சிருங்க. அந்த சிறுதானியம் வந்து ஆதி காலத்தில் நவதானியமாக இருந்துச்சு. நவ கிரகங்கள் நம்மளோடவே வாழுமா. இதை ஒரு சின்ன மண் கலயத்தில் ஒம்பது கலயத்தில் ஒரு கா கிலோ கா கிலோ வாங்கி ஒன்பது கலசத்தில் இதை போட்டு வச்சிருங்க. நவதானியம் இருந்தால் நவகிரகம் உங்கள் வீட்டில் வாசம் செய்யும். எப்படி?
சூப்பருங்க ஐயா.
நீங்கள் நாட்டு மருந்து கடை என்னங்கம்மா, நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா இந்த ஒம்பது சிறுதானியம் கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி ஒரு தட்டு ஒன்று வாங்கி அந்த தட்டில் இந்த ஒம்பது கலசத்தையும் அதுக்குள்ளே வச்சு நீங்கள் எப்பவுமே பூஜை ரூமில் வச்சிருங்க. ஆதி காலத்தில் சிறுதானியத்துக்கு அதிகமான பவர் உண்டு. ஏன்னா சத்துமானமான பொருள். இப்போ தான் அதிலிருந்து பிரிஞ்சு வந்து தான் கொள்ளு, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி மொச்சை, அவரை இதெல்லாம் தான் செ துவரை இதெல்லாம் தான் செலக்ட் பண்ணிட்டாங்க. அந்த காலத்தில் சிறுதானிய உணவு தான் நவகிரக உணவாக இருந்தது. அதை சாப்பிட்டவங்களும் நல்லா இருந்தாங்க. கரெக்டாக இல்லைங்களா?
சரிங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
ம். இப்போ அந்த முன்னோர்கள் வாழ்ந்ததெல்லாம் நீங்கள் இந்த ரகசியத்தை நீங்கள் கொண்டு வரணும். யாராவது ஒரு வீட்டில் ஆ
ஐயா ஐயா
அம்மா சொல்லுங்க, அம்மா சொல்லுங்க.
சிறுதானிய உணவுகள் தான் ஐயா சமைக்கிறேன் வீட்ல.
ஆ பார்த்தீங்களா? அதுதான். அதை சமைங்க. அதை சமைக்க சமைக்க நம்ம உடம்புல வந்து பவர் கூடும், நம்ம நல்லா இருப்போம். சிறுதானிய உணவு சாப்பிட்றது, அம்புலி, கூழு, சாமை, விறகு, கேழ்வரகு, இது எல்லாமே வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாமே மறுபடியும் மாறப்போகுது. கம்மஞ்சோறு, சோளக்களி எல்லாமே இனி வரப்போகுது. சுகருக்கே என்ன சாப்பிட சொல்றாங்க? இதானே சாப்பிட சொல்றாங்க.
ஐயா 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 ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டுங்க ஐயா.
ஆ
ஐயா, அது இந்த ராகி கம்பு இதெல்லாம் என்னென்ன கிரகம்னு சொல்லுங்க.
ஆ அது ஒரு நாள் நான் உங்களுக்கு சொல்றேங்க ஐயா. நேரத்தை வச்சு சொல்லக்கூடாது.
சரிங்க.
இப்ப சத்துள்ள பொருள் வந்து இப்ப இருக்கிற நவதானியத்துல எது சத்துள்ள பொருள் சொல்லுங்க பார்க்கலாம்.
ராகி தாங்க ஐயா சார்.
இல்ல இல்ல, நவதானியம் இப்ப இருக்கிற நவதானியத்துல சத்துள்ள பொருள் எந்த நவதானியம்னு சொல்லுங்க.
பயிறு பயிறு
உளுந்துங்க ஐயா.
அதான் பயிர் தான் எந்த நவதானியம்? என்னங்க?
உளுந்து.
பச்சை பயிறு.
ஆஹா, அப்படி இல்லை.
இல்லைங்க.
உண்மையாலுமே சத்துள்ள பொருள் கோதுமை. அதனாலதான் முதலிடம் பிடிச்சிருச்சு. சூரியனுக்கு கோதுமை, அதனாலதான் முதலிடம் பிடிச்சிருக்கிறாங்க. தெரியுதா உங்களுக்கு?
சரிங்க.
சரிங்க.
சூரியனார் தேரோட்டினார் இல்லைங்களா? எத்தனை குதிரை போட்டு தேரோட்டினார் சொல்லுங்க?
ஏழுயா, ஏழு.
ஏழு குதிரை.
பன்னெண்டு பன்னெண்டு ஐயா.
விப்ஜிஆர் ஏழு கலர், ஏழு குதிரை.
ஏழு குதிரைங்களா?
ஆமா ஐயா, ஏழு.
ஆமாய்யா, ஏழு குதிரை.
ஏழு குதிரை போட்டு ஆ
ஏழு குதிரை, ஏழு கலர்கள். ஏழு குதிரை, ஏழு colour. VIBGYOR colour, violet, indigo, blue, yellow, இந்த மாதிரி கலர் வரும்.
ஆ ஏழு
ஏழு நிற நிறங்களுடைய ஏழு குதிரை.
ஏழு குதிரை போட்டு ஏழு குதிரை போட்டு அவர் தேரோட்டினார். இந்த ஏழு குதிரை போட்டு தேரோட்டும் போது ராஜா வந்து கோதுமை சாப்பிட்டாரு, குதிரை வந்து கொள்ளு சாப்பிட்டுச்சு. புரியுதா உங்களுக்கு? குதிரைக்கு அதனாலதான் கொள்ளு, கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்போ கொள்ளு என்ன கிரகம்னு சொல்லுங்க?
செவ்வாய்.
கேது கிரகங்க. கேதுங்க.
கேது. கேது கேது.
கேது கொள்ளு, கேது கொள்ளு.